ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மீன லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை சொல்லும் விதமாக ஜூன் 12 முதல் ஜூன் 21 வரை உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கும். முதல் நாளான ஜூன் 12 வியாழக்கிழமை அன்னைக்கு 10ஆம் வீட்டில் தனுசு ராசியில் சந்திரன் போகிறார். கேதுவனுடைய நட்சத்திரம். கேது நமக்கு உத்தியோகஸ்தானமான 6ஆம் வீட்டில் இருக்கார். சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். நல்ல திறமைகளை வெளிப்படுத்தி வேலையில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல புகழை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்கனவே இருக்கவங்களுக்கு அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்னால கொஞ்சம் ரெக்கவரி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கிறது. உறவுகளுக்கும் சரி வேலைக்கும் சரி நல்ல நாள் தான். ஜூன் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பூராடம் நட்சத்திரம். 10ஆம் வீட்டில் இருக்கிற தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் இருந்தாலும் சுக்கிரனை போல பலன் தருகிறார். சுக்கிரன் நம்மளுக்கு 2ஆம் வீட்டில் இருக்கார். கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். தொழில் செய்கிறவங்களுக்கு பணம் வரக்கூடிய வழிகள் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு திருப்தி கிடைக்கும். வேலையில் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுடைய பேச்சுக்கு மதிப்பு இருக்கும், அங்கீகாரம் இருக்கும். அனைத்து விதமான தொழில்கள், இன்டீரியர் டெக்கரேஷன், ஆபரணங்கள் விற்கிறது, உடை தயாரிப்புகள், உணவு மற்றும் மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே நல்ல நாளாக அமைகிறது. ஜூன் 14 சனிக்கிழமை உத்திராடம் நட்சத்திரம். இப்போ லாபஸ்தானத்தில் சந்திரன் மகர ராசிக்கு வந்துடுறார். இன்றைய பலனை நமக்கு தருபவர் சூரியன். 3ஆம் இடமான தைரிய ஸ்தானத்தில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் செயல்படுறதுனால நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய நல்ல நாள். நமக்கு ஒரு விஷயத்தில் தைரியமாக ஈடுபட வைக்கக்கூடிய நாள். நம்முடைய தன்னம்பிக்கை பெருகக்கூடிய நாள். அதனால் இன்றைக்கும் சிறப்பு இருக்குது. ஏதாவது சிறு சிறு பிரயாணங்கள், யாரையாவது சந்திக்கிறது, நம்மளுடைய டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட டீல் பண்ணுறது, ஒரு இடத்த விற்கிறதாகட்டும் அல்லது ஒரு டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணுறதாகட்டும், இதுக்கெல்லாம் நல்ல நாளாக இருக்கிறது. இப்போ திருமண காரியங்கள்லாம் பார்த்திங்கன்னா பத்திரிக்கை அடிக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதி பண்ணிக்கிறது, இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஜூன் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருவோண நட்சத்திரம். நமக்கு 11ஆம் இடமான சந்தோஷமான ஸ்தானம்னு சொல்கிறது. இப்போ மனம் நிறைவு அப்படிங்கிறது 11ஆம் இடம், வெற்றி. அங்கே சந்திரன் சந்திரனாகவே செயல்படுறதுனால ஏதோ ஒரு வகையில் அருளும் சரி பொருளும் சரி உறவும் சரி சந்தோஷப்படக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. சந்திரன் 5ஆம் அதிபதி நமக்கு. அதனால் குழந்தைகள் மூலமும் சரி, மருமகன் மருமகள் இது சம்மந்தப்பட்ட உறவுகளும் சரி நமக்கு நல்ல முறையில் இருக்கும். தெய்வீக அனுபவமும் கிடைக்கும்.
ஜூன் 16ஆம் தேதி திங்கட்கிழமை அவிட்ட நட்சத்திரம். 2 பாதம் லாபஸ்தானமான மகர ராசியிலும் 2 பாதம் விரயஸ்தானமான கும்பராசியிலும் இருக்குது. செவ்வாய் கிரகம் 6ஆம் வீட்டில் இருந்து இன்னைக்கு நாளை நடத்துகிறாரு. செவ்வாய் கேதுவை போல செயல்பட்டு செவ்வாயை போலேயே செயல்படுறதுனால இன்றைக்கும் வேலைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொட்டீன் ஒர்க்கு நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவீங்க. பட் ஒரு சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸில் கவனம் செலுத்தணும். மெயினாக பல்லு வலி சம்மந்தப்பட்டது, சில பேருக்கு ஏஜில் இருக்கவங்களுக்கு ஹார்ட்டு சம்மந்தப்பட்டது மற்றும் தசைப்பிடிப்பு நோய்கள் அப்படின்னு சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்துக்கணும். கொஞ்சம் மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. 6ஆம் இடம் என்பது பகையை கூட குறிக்கும். வழக்குகள் நடக்கிறம்போது அதில் கொஞ்சம் தீவிரம் காட்டும். அதனால் மறைமுகமான எதிரிகள் தொல்லையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பட்டு அதை உங்களுக்கு பாதிக்காது. எதிரிகள் இருப்பாங்க, ஆனால் ஜெயிச்சிருவோம் நம்ம. ஜூன் 17 செவ்வாய்க்கிழமை சதய நட்சத்திரம். 12ஆம் வீட்டில் விரயஸ்தானத்தில் சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகக்கூடிய நேரத்தில் ராகுவும் 12லேயே இருக்கார். ராகு குருவனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறனால 4ஆம் இடம் 12ஆம் இடத்துல குரு ராகு. நாம் நிறைய பெயர்ச்சி பலன்களை எல்லாம் சொல்லியிருக்கோம். அதனால் இன்றைக்கி ரொட்டீன் ஒர்க்குக்கு பிரச்சனை இல்லை, வேலைக்கு தொழிலுக்கும் பிரச்சனை இல்லை. பட் உறவுகள் அப்படின்னு வரும்பொழுது, மன திருப்தின்னு வரும்போது தேவையில்லாத சில அனுபவங்கள், பேடு இன்சிடெண்ட்ஸ், பேடு ஒரு எக்ஸ்பீரியன்சஸ், இதையெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிறது, அது அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு நாம் கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவேஷன் கொண்டு வந்துடணும். நம்ம ஒரு பாவம் நமக்கு நெகட்டிவாக இருக்குன்னா அந்த பாவத்தை கெடுக்கிற பாவம் எதுவோ அதை போய் நம்ம இயக்க பார்க்கணும். இதெல்லாம் உங்கள் ஜனன ஜாதகத்தில் நீங்கள் பாஸ்கர astrology படி கண்டுபிடிச்சி உபநட்சத்திரங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்படியெல்லாம் நாம் ஒரு பிரச்சனையை சமாளிக்கலாங்கிறதுக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். இப்போ சதய நட்சத்திரத்துக்கு அடுத்தது பூரட்டாதி வருது. 12ல் சந்திரன் இருக்கார். அப்போ ராகுவும் 12ல் இருக்கார், 4ஆம் இடத்துல குரு இருக்கார். இந்த 2 நாளுமே நமக்கு ஒரே பலன் தான். ஏன்னா ராகுவும் குருவும் பரிவர்த்தனை வாங்கிக்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயத்துக்கு நல்லது, வீடு கட்டுறாங்க, அதில் கொஞ்சம் வேலை நல்லா நடக்கும். அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு ஒர்க்கு நல்லா நடக்கும். ஆனால் இருந்தாலும் மன அதிருப்தி, அலைச்சல் இதையும் கவனிச்சுக்கணும். அடுத்தபடியாக நம்ம ஜூன் 19ஆம் தேதி வியாழக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம். நம்ம லக்னத்தில் தான் சனி நட்சத்திரம் இருக்குது. சனி அங்கே தான் இருக்கார். சனி சந்திரன் சேர்க்கை பலன். அப்போ இன்றைக்கி தேவையில்லாமல் மனம் சோகத்தில் சுகம் காண்றதுன்னு சொல்கிறது சந்திரன் சனி. தேவையில்லாத மனக்குழப்பங்களை நமக்கே வந்து வந்து அது ஒரு இன்டியூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்.
குழந்தைகளை பற்றி கவலைப்படுறது, மனைவி கணவன் உறவை பற்றி கவலைப்படுறது, உறவுகளை பற்றி கவலைப்படுறது, நாம் என்னமெல்லாம் கற்பனை பண்ணிகிட்டு இருந்தோம் அதெல்லாம் நடக்கலையேன்னு சொல்லி கவலைப்படுறது, இதெல்லாம் வந்து விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணக்கூடிய வகையில் நீங்கள் அமைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த நாளில் ப்ராப்ளம் கிடையாது. அனைத்து விதமான உறவுகளை நாம் வந்து ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு உண்டான நல்ல நாளாக இருக்கும். ஜூன் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் 4ஆம் இடத்துல இருக்கார். குருவனுடைய நட்சத்திரத்துலேயும் கேதுனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்கார். உற்பத்தி சார்ந்த தொழில்கள், வீட்டுக்கு லோன் கிடைக்கிறது, வீட்டு வாடகை வாங்குறது, இது மாதிரியான இப்போ பில்டிங் ரிலேட்டடாக ரியல் எஸ்டேட்டாக தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். அனைத்து விதமான ட்ரேடிங் ஒர்க்கு பண்ணுறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். பழையபடி என்ன பார்க்கணும்னா அகம் சார்ந்து எடுக்கும்போது ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா புதன் அப்படிங்கிறது நர்வஸ் சிஸ்டம், நரம்பு சம்மந்தப்பட்டது, ப்ரெஷர் சம்மந்தப்பட்டது, குடலில் வந்து ஃபுட் அலர்ஜி ஆகிறது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி தொழிலுக்கு சிறப்பான நாள். ஜூன் 21 சனிக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். நமக்கு லக்னத்தில் இருக்கிற சந்திரன் 2ஆம் வீட்டுக்கு போயிடுறார். கேதுவனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. கேதுவானவர் இன்றைக்கி எப்படி பலன் தர்றாருன்னா, 6ஆம் வீட்டில் சூரியனுடைய நட்சத்திரத்துலேயும் சந்திரனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்கிறனால வேலை நல்லா ஒர்க்கு பண்ணி அதில் வந்து பண வரவை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த 10 நாள்லேயுமே உங்கள் ஜனன ஜாதகத்தை பாஸ்கர astrology சிஸ்டத்தில் கணிச்சு பார்க்கும்போது எந்த கிரகம் 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் ஆதிக்கம் பெறுகிறதோ அந்த நாளை வந்து கொஞ்சம் நீங்கள் அவாய்டு பண்ணிக்கோங்க. அதாவது புது காரியங்களை பண்ணாமலும், வம்பு வழக்குகளுக்கு போகாமலும், ஆர்கியூமெண்ட் பண்ணாமலையும், வாகனங்கள் டிரைவ் பண்ணுறதுலையும் எல்லாமே எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதாவது 8ஆம் இடம் என்பது லக்னத்திற்கு ஒரு வேதனையை உண்டு பண்ணுவது. எந்த விதத்திலேயாவது ஒரு துக்க செய்தி வந்தால் கூட 8ஆம் இடம் தான். அதே மாதிரி 12ஆம் இடம்ங்கிறது தேவையில்லாத செலவுகளையும் மன உளைச்சல்களையும் நம்ம சக்தியை இழக்க செய்கிறதும், அல்லது திடீரென்று வெளியூர் போக வேண்டிய ஒரு நிர்பந்த பயணம் அப்படிங்கிற மாதிரியும் வேலை செய்யும். அதனால் இதை மட்டும் நீங்கள் ரெகுலராக நீங்கள் கணிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா என்னுடைய பதிவுகளெல்லாம் பார்க்கும்போது ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.